அடுத்ததாக வீரத்தமிழன் ராஜேந்திர சோழன் பற்றி சிறிது நேரம் ஐயா பேசுவார். பாவலர் பார்த்தி.
தலைப்பு பார்த்தீங்களா, வீரத்தமிழன். தமிழனுடைய வீரம் வந்து சோரம் போகாது, அந்த அளவுக்கு வரலாறு இருந்திருக்கு. ஆனால் தமிழ் தேசிய பேரெழுச்சி அதுதான் இந்த வரலாறை இன்று இந்த தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு எடுத்து கூறுகிறது. அந்த வகையில் நாம் சிறுவர்களுக்கு நாம் கொண்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த தவறை நம்ம வந்து கடந்த காலத்தில் எதுவும் நடந்திருக்கலாம். ஆனால் தமிழ் தேசிய பேரெழுச்சி என்ற ஒன்று வந்துவிட்ட பொழுது இனி நடக்காது. இந்த புத்தகத்தில் பாருங்கள், சோழ நாடு, சோழ நாடுனா சோறு எடுத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் சோறு தின்ட்டு யாரும் சும்மா இல்லை, வீரத்தோடு இருந்திருக்கான். வீரம். அப்பா வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். அது ஒரு அந்த அறிவியலை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அதை அடுத்து ராஜேந்திர சோழன் மிகப்பெரிய வரலாறு. அதாவது இந்த படைகள் இருக்குது பாருங்கள், தரைப்படை, அடுத்து வந்து யானைப்படை, இப்படி வருது பாருங்கள். இந்த படைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு வீர செறிவு, எப்படி பயிற்சி கொடுக்கணும், எப்படி போகணும், அதிலெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறு படைத்தது ராஜேந்திர சோழனுடைய படைகள். அது மட்டுமல்ல, முதல் முதல்ல இந்த கடற்படையில் இருக்கிற ஒரு அமைப்பு இருக்குது பாருங்கள், அதில் வந்து ஒரு வரலாறு வந்து நம்ம ராஜேந்திர சோழன் படைச்சிருக்கார். இதை தான் வந்து நம்ம தேசிய தலைவர் அவர்கள் இதை வந்து தனக்கு ஒரு ஒரு லாகம் எடுத்திருக்கார். ஆனால் எந்த வகையிலையும் தற்சார்பு அறிவியல்னு ஒன்று இருக்குது. இந்த படுவாவிங்க தமிழ் வழி கல்வி இதை கொடுத்துருந்தா இந்த தொல்லையே இல்லை. எல்லாம் ஆங்கிலமாக பிடிச்சிருக்கிறாங்க. தமிழ் வழி கல்வியில் இருந்தால் தற்சார்பு அறிவியல் எல்லாமே இருக்குது. ஏன் முடியாதா? இருக்குது. ஆனால் அது ஏதோ திட்டமிட்டு அந்த ஆங்கிலத்தையே படித்து அந்த விஞ்ஞானத்தை படிக்கின்ற ஒரு ஒரு மூலையில் ஒரு விலங்கு போட்டிருக்கு. ஆனால் நம்ம தமிழுடைய அறிவியல் உலகுக்கு எடுத்து சொல்வதற்கு இன்றைக்கி இருக்குது. அதை வந்து தமிழ் தேசிய பேருக்கு தான் கொண்டு போகுது. அது மட்டும் இல்லை, ஐயா உலக நாடு முழுதும் அந்த வட அமெரிக்காவில் போய் போனபோது நம்ம மன்னன் நம்ம தமிழரசன் ஐயாரெல்லாம் தன்னுடைய தமிழுடைய வரலாறு அந்தளவுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இனி நம்மளாம் சோரம் போகக்கூடாது. தமிழ் தேசியம் என்பது ஒரு பெரிய எழுச்சி வேணும்னா நமது தமிழர் வாழ்வியல் அறிவியல் இதுக்கு வந்து நம்மளுடைய வரலாறு தான் நம்ம எடுத்தாகணும். அதுக்கு மிக மகத்தான கடமை இந்த புத்தகத்தில் எளிமையான முறையில் சொல்லியிருக்கார். எப்படி கடற்படை எப்படி இயங்குச்சு, எப்படி அப்பா வந்து அறிவியலை கொண்டு வந்தார், அது மட்டும் இல்லாமல் படைகளெல்லாம் எப்படி அவங்க பயிற்சி பெற்றாங்க, அவங்க எப்படி எதிரிங்களை வந்து வீழ்த்தினாங்க, எப்படி கட்டு மரம், இப்படி எல்லாமே அது இதெல்லாம் வந்து நம்ம ஏதோ விளையாட்டான விஷயம் இல்லை. நமக்கு வந்து தமிழினம் வந்து ரொம்ப ரொம்ப ஏதோ ஒரு அறியாமல் இல்லை, ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்கும் இல்லை, ஆனால் அது தெளிகிற காலம் இருக்குது. தமிழ் தேசிய பேரெழுச்சி இயக்கம் அதை வென்று காட்டும், வென்று காட்டும், வென்றே காட்டும்.
இனமா மதமா அரசியலிசமா என்ற நூலை பற்றி தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொருளாளர் ஆனந்தன் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
அன்பிற்குரிய தோழர்களே, நண்பர்களே, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதிய இனமா மதமா அரசியல் இசமா என்ற நூல் இங்கே வெளியிட்டிருக்கிறோம். மத அரசியலே முதன்மைப்படுத்தி இன்று பேசப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே அது உலகளவில் எங்கேயும் நிலைத்துவிடவில்லை. மதமாக எங்கேயும் அரசியல் எடுபடவில்லை. இதுதான் யதார்த்தமாக இருக்கிறது. இனம்தான் எல்லா இடங்களிலுமே போராட்டங்களுக்கு காரணமாக இருக்கிறது. இனவழி விடுதலையே தீர்வு என்பதை பல்வேறு கட்டுரைகள் வாயிலாக ஐயா மணியரசன் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இது ஒரு சிறிய நூல்தான். இதில் 4 கட்டுரைகள் மட்டுமே இடம்பெற்று இருக்கிறது. இந்த 4 கட்டுரைகளின் வாயிலாக தமிழ் தேசிய களத்திலே செயல்படக்கூடிய செயல்பாட்டாளர்கள் தெளிவான புரிதலோடு தெளிவான சிந்தனையோடு தமிழ் தேசிய களத்திலே பணியாற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே அருமையான 4 கட்டுரைகளை எழுதி இருக்கிறார்கள். நமது வரலாறை அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்தி செல்ல வேண்டும், அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இந்த நூல் வெளிவந்து இருக்கிறது. இதை பெற்றுக்கொண்ட தோழர்களுக்கும் இங்கே இந்த நிகழ்விலே பங்கேற்ற தோழர்கள் அனைவருக்கும் பன்மை வெளியின் சார்பிலே நன்றி.
அடுத்ததாக இனமா மதமா அரசியலிசமா நூல் குறித்து சிறிது நேரம் உரை நிகழ்த்துவார்கள் தமிழ் தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் தமிழ்நேயன் அவர்கள்.
பெருமதிப்புக்குரிய தோழர் பேமா அவர்கள் தொகுத்திருக்கிற இந்த நூல் அடிப்படையில் தேசிய இன விடுதலை அரசியலை முன்வைக்கிற நூலாகத்தான் அது அடிப்படையாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நீண்ட பட்டறிவு உடைய நம்முடைய தோழர் அவர்கள் ஒரு ஆழ்ந்த புலமையும் ஆழ்ந்த தமிழ் பற்றும் உடையவர். அந்த அடிப்படையில் உலகளவில் நடந்து கொண்டிருக்கிற மாற்றங்கள் அனைத்தும் மட்டுமில்லை, இதுவரைக்கும் நடந்த மாற்றங்கள் அனைத்தும் இனவழி போராட்டங்கள் தான்.
மொழி வழியாக கூட நாம் இணைந்துவிட முடியாது. ஆனால் இன வழியாக இணைவுகிற ஒரு போக்கு என்பது உலகில் நடந்திருக்கிறது. அதை மையப்படுத்தி மதம் அல்ல, மதம் என்கிற ஒரு அடிப்படையில் ஒரு தேசிய விடுதலை போராட்டம் நடக்காது என்பது நாம் அறிந்தது தான். அந்த வகையில் இன போராட்டமே என்கிற ஆணித்தரமாக பேசக்கூடிய தோழர் அவர்கள், அவருக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அவருடைய பணியும் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பணியும் அறிவு தளத்தில் மட்டும் மிக சிறப்பாக ஒரு பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டான்லின் அவர்கள் நன்றி உரை கூறுவார்.
தோழர்களுக்கு வணக்கம். பன்மைவெளி வெளியிட்டிருக்கும் இந்த இரண்டு நூல்களுக்கும் வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக இனமா மதமா அரசியல் இசமா என்னும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்களின் நூலை வெளியிட்ட தோழர் ஆனந்தன், பொருளாளர் தமிழ் தேசிய பேரியக்கம் அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட தோழர் தமிழ்நேயன், தமிழ் தேச மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், ஊடகவியலாளர் அருண் வளனரசு அவர்களுக்கும், மேலும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் தோழர் அருணபாரதி அவர்கள் எழுதிய வீரத்தமிழன் ராஜேந்திர சோழன் என்ற நூலை வெளியிட்ட பாவலர் ஐயா கீர்த்தி அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட மாணவிகள் இனியா மற்றும் கயல்விழி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இனமா மதமா அரசியலா என்று ஒரு நூல். இந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா இன அடிப்படையில் தான் நாடுகள் இயங்குகிறது. அதை எப்படிங்கிறத ஐயா அவர்கள், மணியரசன் அவர்கள் தெளிவாக வெளியிட்டிருக்காங்க. இனம், மொழி, தாயகம் எப்படி இயற்கையின் படைப்பு என்பதை ஐயா விளக்கி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இஸ்லாம் மதம் வந்து எதிரி மதமாக பார்க்குற பாஜக அரசு எப்படி இப்போ ஆப்கானிஸ்தானை வந்து நட்பாக பாராட்டுது, அவங்கள அழைச்சிட்டு வந்து வெளியுறவுத்துறை பண்ணுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி எழுதியிருக்காங்க. இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் அந்த பாடத்தை தமிழர்களுக்கு பாடத்தை கற்றுக்கணும். ஆப்கானிஸ்தானை எப்படி எதிர்க்கு எதிரி நண்பன் என்கிற வகையில் இந்திய அரசு பார்க்குதுங்கிறத, இந்துத்துவா பார்க்குது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தி ஐயா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இனம்தான் ஒரு நாட்டுக்கு அடிப்படை, உலக நாடுகள் அப்படி தான் இன அடிப்படையில் தான் இயங்குகிறது என்பதையும் தெளிவுபடுத்தி இந்த நூலில் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நூலை வந்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச்செயலாளர் பொருளாளர் ஆனந்தன் அவர்கள் இப்போது வெளியிடுவார்கள். அதை தமிழ் தேச மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் ஐயா தமிழ்நேயன் அவர்கள் பெற்றுக்கொள்ள இருக்கிறார்.
நானே எடுத்து கொடுத்தேன். சட்டப்படி செஞ்சது. ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க. அவங்க எல்லாருக்கும் வரேன்.
அடுத்து ஊடகவியலாளர் இங்கே கொடுங்க. அடுத்ததாக ஊடகவியலாளர் அருள்வளவனார் அரசு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக பாவலர் தமிழ்மணி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள்.
அடுத்து
நான் சொல்லிடுறேன். அடுத்ததாக தோழர் அருணபாரதி எழுதிய வீர தமிழன் ராஜேந்திர சோழன் நூல் வந்து குழந்தைகளுக்கு எளிதாக படிக்கிற அளவில் வரலாறு தெரியாதையும் வேறற்ற இதாக ஆகிடுங்கிறதுனால வரலாறு தெரிகிற வகையில் ஏஐ தொழில்நுட்பத்தில் படங்களோட பெரிய எழுத்தில் குழந்தைகள் எளிமையாக படிக்கிற விதத்தில் முதல் முறையாக வந்து அருணபாரதி அவர்கள் வந்து இந்த நூலை வடிவமைச்சிருக்காங்க. இந்த நூலை குழந்தைகளுக்கு நம்ம சிறு குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்து படிக்க சொல்லணும். ஏன்னா குழந்தைகள் நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். வரலாறு தெரியாமல் பல குழந்தைகள் சிறுவர்கள்லாம் இருக்காங்க. அதை தெரியும் வகையில் இந்த நூலை வந்து பன்மை வெளியிட்டிருக்கு. இந்த நூலை வந்து பாவலர் கீர்த்தி அவர்கள் வெளியிட இருக்கிறார்கள். அதை பெற்றுக்கொள்ள மாணவர்கள் இனியாவும் கயல்விழியும்
கையில் இனியா கையில். ஆமாம்
முதல் புத்தகம் ஒன்று கொடுங்க, ஒரு புத்தகம்.
ஆமாம் இனியா.
எல்லாம் புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க.
இந்த
புத்தகத்தை கையில் வச்சுக்கோங்க. உங்கள் புத்தகத்தை நீங்கள்
அருண் கையில்.
வாங்க.
தோழர், நீங்கள் இதை கையில் வைங்க. இந்தாங்க, நீங்கள் பிடிங்க.
இது இந்த படத்தை
இதா ஒரு தோழருக்கு ஒன்று கையில் கொடுங்க.
இதில் கவர் ஆகிற மாதிரி.